இது கலிங்கி திறந்துருக்கிறாங்க. இது வந்து அக்கராயன் குளத்தில் நடந்த ஒரு சம்பவம்.
குளிச்சு கொண்டிருக்கணும். இதுல பெண்களா இன்னைக்கு இந்த இடத்தை தான் பார்க்கிறோம்.
ஓ இங்கே பாருங்க.
இது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம் முறிப்பு குளத்துல நிற்கிறோம். இங்க வந்து ஏன் நிற்கிறோம்னு சொன்னா, இன்றைக்கு முறிப்பு குளம் வந்து முழுமையாக வந்து தண்ணி ஃபுல்லாகி இன்றைக்கு வான் பாஞ்சு ஒன்று இருக்குது. நிறைய மக்கள் வந்து இதுல மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் போக போறது முறிப்பு குளத்துல இருந்து அக்கராயனை நோக்கி போக போறோம். இடையில வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குது, எவ்வளவுத்தை நாங்கள் பார்க்க போறோம்ன்றதெல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்ட போறோம். அது மட்டும் இல்லாம இப்பத்திய காலத்துக்கு வந்து இன்றைக்கு பதினாறாம் தேதி பதினேழாம் தேதி இன்றையிலிருந்து மழை தொடங்கி இருக்கு. நேற்றே மழை வந்துட்டு விட்டு விட்டு பெய்து கொண்டிருக்கு. இரவிலே மழை. ஆஹ் இந்த மழையால என்னென்ன பிரச்சனை வந்திருக்குது, இந்த எவ்வளவு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்றதெல்லாம் பார்க்க போறோம். வாங்க காணொலியை ஃபுல்லா பார்ப்போம். நல்ல விஷயம்
உங்களுக்கு தெரியும், இப்போ மழை தொடங்கிட்டு நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து முறிப்பு குளம். இந்த குளத்தின் கீழ்ப்பக்கத்துக்கு வந்துட்டோம். இதில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலை நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இப்போ நாங்கள் மழைக்காக தான் கூடி அந்த ரெண்டு நாள் இப்போ மழை விட்டுட்டு வந்து முறிப்பு குளத்துக்கு கீழே இருக்கிற ஒரு ஆலயம், அது வந்து பிள்ளையார் ஆலயம் தான் இந்த ஆலயம். இது வந்து முறிப்பு குளத்துக்கு கீழே இருக்குது. நாங்கள் இதில் இருந்து தான் எங்களோட காணொலி ஆர ஆரம்பிக்க போகிறோம். பாருங்கள், இன்னும் நிறைய அம்சங்கள் இருக்குது. சும்மா நாங்கள் நோமலாக எடுக்கலை, இன்றைக்கு மழை வெள்ளத்தோடு எடுத்திருக்கிறோம். கன விஷயத்தை உள்ளடக்கியிருக்கிறோம்.
பாருங்க, இந்த தம்பியாக்கள் மீன் பிடிக்கிறாங்க. அங்கேயும் மீன் பிடிச்சு கொண்டு நிற்கிறோம். நிறைய மீன் பிடிக்கிறாங்க நினைக்கிறேன். இருந்தாலும் சிலாப்பி தான் கூட பிடிபடுதுன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கண்டு, கடலுக்கு போற மாதிரி போறாங்களா, கவனம். எப்படி இருக்கண்டு பாருங்க. இது அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தாலும் ஆபத்தெல்லாம் நிற்கிறார்கள். ஆபத்து தான் இது, வேற ஒன்றுமே இல்லை. இவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுத்துத்தான் ஆகணும். இன்னைக்கு இந்த இடத்தை தான் பார்க்கிறோம். இது வந்து முறிப்பு குளம். முறிப்பு குளம் அவ்வளவு நிறைய தண்ணி வந்துட்டு இதால வந்து இங்க வான் பாஞ்சு ஒன்று இருக்குது. உண்மையில ஒரு இந்த குடியிருப்புக்காக இந்த தண்ணியெல்லாம் போகும் நினைக்கிறேன். ஆனால் இதால் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. இருந்தாலும் நீங்க அவதானமா இருக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. அந்த தம்பியாக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த மீன்களை பிடிக்கிறாங்கன்னு பாருங்க. என்ன எப்படி இருந்தாலும் இந்த பிரதேசத்தில் அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் தேவை. அந்த வாழ்வாதாரத்துக்காக அவங்க வந்து இந்த மீன்களை பிடிக்கிறாங்க. சரி, நாங்கள் அப்படியே தொடர்ந்து வேறு இடங்களையும் பார்ப்போம். இப்படியே போய் பார்த்து கொண்டு போவோம்.
இப்போ போகிறது ஊற்றுப்புள்ள சந்தி. இந்த ஊற்றுப்புள்ள சந்திக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து சுற்றியான மழை பெய்திருக்கு. என்ன மழை தெரியல.
உங்களுக்கு தெரியும், முறிப்பு குளத்தை நாங்கள் எடுத்துட்டோம். அடுத்தது வந்து முறிப்புக்கால வைக்க போகிறோம். அடுத்தது இன்னொரு இடத்துல வந்து குளம் வந்து பெரிய ஒரு பிரச்சனைக்கு உள்ளாகி இருக்குது, ஆபத்தான சூழல் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த இந்த துண்டில் பாருங்க, இப்படி தண்ணி வந்து கொண்டிருக்கண்டு. அப்போ இவ்வளவுக்கு மழை பெய்திருக்கணும், ஏன்னா இவ்வளோ வேகமாக தண்ணி போகுதாலே.
ம். என்ன கொட்டண்டா ரோட்டை மூடும்.
ஓ டக்காட்டு தண்ணி போகுது. இப்போ இது வந்து முறிப்புக்கும் மூணாவதுக்கும் இடையில உள்ள இடம் தான் இந்த இடம். இதுல இதை உடைச்சி தண்ணி போய்க்கிட்டு இருக்கிறாங்க. என்னப்பா இப்படி தண்ணி போய்க்கொண்டு இருக்குது. யூனியன் குளத்துக்கு அதால போய்க்கொண்டிருக்கிறோம், தண்ணி போய்க்கொண்டே இருக்குது. இது எந்த குளத்துக்கு எந்த வார தண்ணி எங்களுக்கு தெரியல.
காணிகளுக்கு நான் அப்படியே தண்ணி
ஓ காணிகளுக்கெல்லாம் தண்ணி, சில காணிகளை ஊடறுத்து தான் இப்போ தண்ணி வந்து கொண்டிருக்குது. இப்போ அந்த முன்னுக்கு ஒரு பள்ளம் ஒன்று இருக்குது.
ரைட்டாக வாகனம்
அந்த பள்ளம் எப்படி இருக்குமென்று எங்களுக்கு தெரியல.
ரைட்டாக வாகனம் நடுவில்.
நாங்கள் போலீஸ் நாங்கள் வந்து இப்போ வந்து போகிறது என்ன பாலம்னு சொல்கிறேன்டா, இதை முதல் மரப்பாலம்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. இதுக்குள்ள நிறைய முதலைகள் நிற்கும் இந்த ஏரியாக்க. இப்போ நிற்கிதோ தெரியல, எல்லாம் தண்ணி போயிட்டு நினைக்கிறேன்.
இல்லை, தண்ணி கூட பாரு.
எல்லாம் தண்ணியில் அள்ளுப்பட்டு போயிட்டு போல இருக்கா.
ம்.
தண்ணி ஒரு அளவுக்கு போகிறார். இதில் பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணியா போகுது ஏரியா.
வேண்டாம், இதெல்லாம் மூடி பாரு ரோட்டை மூடி.
இதெல்லாம் மூடி பாயுது.
இது இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. மரப்பால பஸ் பஸ் வந்து ஒன்று ஆனால் கரையாவிடங்க அடிச்சு தூக்கி விட்ருவான் பஸ்ஸா.
பஸ்காரன் தூக்கி விட்டுருவானா. அது ஒரு பக்கம். பின்னால் எங்களுக்கு பின்னால் பஸ் ஒன்று வந்து கொண்டிருக்கு. நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி தான் போய் கொண்டிருக்கிறோம்.
என்னதான் இருந்தாலும் இப்படி ரோட்டுகளில் பஸ் போகிறது ஒரு வடிவு தான்.
வடிவு அதை விட வயல் இல்லை வளர்ச்சி, ரெண்டு பக்கமும் வயல், நல்ல பசலை பச்சை பசிலன்னு இருக்குது.
ம்.
இதுக்கு நாங்கள் கந்தபுரத்துக்கிட்ட வந்துட்டோம். அடுத்தது கந்தபுரம் தான்.
இதென்ன இப்படியே போய் பன் ரோட்ல வரும்.
ஓ
பன் ரோட்ல ஏறி பண்டால போவோமா இல்லை அது
தண்ணிகள் பாயிர கேட்டு தானே
பன் ரோட்டாக பார்த்தோம்னா இல்லை. ஏன்னா ஓ பார்த்துட்டு இப்படி சுற்றி வரலாம் தானே. அந்த பன் ரோட் நல்ல மழை பெய்து வந்து ஒன் ரோட்டுக்கு போகுது.
இதால இடப்ப கண்டுபிடிச்சு தான் அக்கராயனுக்கு போகிறோம். இங்கால போனாலும் இதில் கந்தபுரம் சந்தி பக்கத்தில் இருக்கு.
இப்போ நாங்கள் இதில் கந்தபுர சந்தி பக்கத்தில். ஆனால் அடுத்த மழை வர போகுது அண்ணா, நல்ல மழை கொண்டு வர போகுதான்.
வந்து அடுத்த மலைக்கு முதல் போனாலும் இப்போ வீட்டை இருந்து வலிக்கிட்டதுக்கு நான் இப்படி வந்து அங்கே பக்கத்தில் வீடு கிடக்கு.
வீடுகள்
அதுதான் பிரச்சனை.
ஓ மேம் இங்கே பாருங்க எப்படி போகுதுன்னு,
வந்து அந்த குளத்துக்கு போனால் தண்ணி கூடும்.
எப்படி பாயுது,
பொடிச்சதுல இருந்து இவர் வெளுத்துவார் போலோட கட்டாயம் வந்து அதுதான் பயமாக கிடக்கு.
எப்படி இடமாண்டு பாருங்க. இது வந்து இந்தியாவில் பக்கம் இருக்கிறது அக்கராயங்குளம். இந்த அக்கராயங்குளத்தில் இப்போ மான் பாஞ்சு கொண்டு இருக்குது, நிறைய தண்ணி போய் கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் தண்ணி ஃபுல்லாக இங்கெல்லாம் ஊறிட்டு இவ்வளவு தண்ணி நின்றும் இன்றைக்கு வந்து இங்கே பாருங்க இவ்வளோ பிள்ளைகள் குளிக்குது. அந்த ஆபத்தான இடத்துல நின்று குளிக்கணும். அவன் அவைகளுக்கு அது இந்த ஆபத்து விளங்காமல் நிற்கணும். பாருங்கள், நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்து ஒரு உயிர் சேதங்கள் வந்து அதை யோசிக்காமல் ரெண்டு குளிச்சு கொண்டே இருக்கணும் ஆக்கள்.
இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல சரியான மழை. நாங்கள் ஒரு ஒரு கொட்டை வந்து எங்களுக்கு மாட்டுப்பட்டுட்டு அதுக்கு தான் நிற்கிறோம். சரியான மழை பெய்து கொண்டு இருக்குது. எப்படி இருந்தாலும் நாங்கள் வீடியோ உங்களுக்கு தருவோம். நல்ல நீட்டான வீடியோ ஒன்று வரும். எதிர்பார்த்து காத்திருக்கோம் சூப்பர் வீடியோவா.
இஞ்சால பாருங்க, மழை பெய்து கொண்டே இருக்குது. நாங்கள் நிற்கிறது அக்கராயன் குளத்துக்கு கீழே ஒரு மரத்துக்கு கீழே நிற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு தகர கொட்டி, நாங்கள் நிற்கிறது ஒரு தகர கொட்டி கொட்டிலுக்குள்ளாக நிற்கிறோம். இந்த வான் பாய்கிறது ஒரு அடுப்பம்னு சொன்னால் அது எடுக்கலாம கிடக்கு. என்னன்னா அங்கே மழை பெஞ்சா ஓடி வந்துட்டோம் திருப்பி நாங்கள். சரி, மழை விட நாங்கள் ஒருக்கா போய் எடுத்து தான் போவோம். அடுத்தது அக்கராயன் குளத்தில் வந்து ஏதோ ஒரு பகுதியில் வந்து மண்மூடு அடுக்கி அந்த இடத்தை பாதுகாக்கிறதுக்காக முயற்சிக்கிறோம்னு சொல்லிக்கிறோம். அந்த இடத்தையும் தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
இதால் வந்து இந்த கிராமத்துக்கு தண்ணி போகுமா போகாதான்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எப்படி இருந்தாலும் இந்த பகுதிகளுக்கு வந்து கூடுதலான தண்ணி வெளியேறி கொண்டிருக்கு பாருங்க. இது ஒரு சுற்றி ஒரு பிரதேசத்தை பிடிச்சி தான் இந்த தண்ணி போய் கொண்டிருக்குது. இங்கெல்லாம் மீன் பிடிக்கிறாங்களா பிடிக்கலையான்றதெல்லாம் உங்களுக்கு தெரியாத ஓரளவு. இருந்தாலும் நாங்கள் அந்த பகுதியை பார்ப்போம். பகுதிக்கு தண்ணி போய் கொண்டிருக்குது. இது வந்து அக்கராயன் குளத்தின் கீழ்ப்பகுதி, இது வான்பாயிர பகுதி. இந்த பகுதிக்காக போய் கொண்டிருக்குது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
எவ்வளோ தண்ணி வெளியேறி கொண்டிருக்கு. ஒரு நிமிஷத்துக்கு எத்தனையோ லிட்டர், எத்தனையோ ஆயிரம் லிட்டர் தண்ணி வந்து வெளியேறும் என்று நினைக்கிறேன். இந்த மக்கள் வந்து இதில் குளிச்சு கொண்டிருக்குது பாருங்க. விழுந்துன்னா நாரி அடிபடும் அந்த அளவுக்கு குளிச்சு கொண்டிருக்கணும். இதில் பெண்கள் ஆண்கள் என்று சொல்லி இதில் குளிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. எவ்வளோ தண்ணி வெளியேறி கொண்டிருக்கு இந்த இடத்தால. இது இப்போ அக்கராயன் குளம். இப்போ அக்கராயன் குளம் வான் பாஞ்சு ஒன்று இருக்குது.
தண்ணி வருதுன்னு பாருங்க. இதுக்குள்ளே வந்து தண்ணி வந்து ஒன்று இருக்குது. அக்கா மோட்டாய்க்கில் விடுற அக்கா வந்து மோட்டாய்க்கில் விடுறதுக்கு யோசிக்கிறா. இங்கே தண்ணியை கிழிச்சு கொண்டு தான் பாரா.
நான் சேர்த்துக்கு வரேன்.
இங்கே பாருங்க தண்ணி எப்படி போகுதா என்ன என்ன இது வந்து இப்போ வான் பாய்கிற தண்ணி தான் இதுக்கால வாரது. இப்போ இந்த இடத்துக்கு அளவுது. ஏன்னா தண்ணி போயிட்டா. இதில் ஒரு கார் ஒன்று வருது. அது மட்டும் இல்லாமல் பின்னுக்கு ஒரு வாகனம் வருது. எப்படி இதுக்குள்ளால வர போகுதுன்னு பார்ப்போம்.
இந்த வாரம் கொஞ்சம் உயர வாரம் இல்லை.
உயர வாகனம் தானே, இது பிரச்சனை இல்லை. இதில் பவிக்கா வாரது போலீஸா?
ஆ
ஆ, போலீஸும் வாராங்க. உண்மையில் அவங்களுக்கு அதில் வரலமான்னு பார்ப்போம் முதல்.
ஓ
இந்த குளம் வந்து வான் பாய்கிற தண்ணி தான் இதில் போய்க்கொண்டிருக்குன்னு சொல்லினோம். இப்போ அக்கராயன் குளப்பகுதிக்காக போகிறோம். இது வந்து கரிதாஸ் குடியிருப்புன்னு சொல்லுவாங்க. இது அக்கராயன் கரிதாஸ் குடியிருப்புன்னு சொல்கிற இடம் தான் இந்த இடம். இதில் ஒரு பெரிய ஒரு மண்டபம் இருக்குது. என்ன மண்டபம் இது? ஹாஸ்பிட்டலோ? வீட்டுகளுக்கெல்லாம் தண்ணி நிற்கிது. வீட்டு வாசல் முத்தத்தில் தண்ணி நிற்கிது. இது என்ன மண்டபம்? இல்லை இல்லை, இது ஹாஸ்பிட்டல் இல்லை, இது வேறு ஒரு கட்டிடம்.
இது விவசாயம்
விவசாயம் விட நாங்கள் இப்படியே போய்க்கொண்டிருக்கிறோம். எங்கே போகிறோம்ன்றது எனக்கும் தெரியாது.
இந்த பக்கம் தான் வந்திருக்கோம். அது கேட்டு போகணும்.
இல்லை, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முன்னாலே இருக்குன்னு சொன்னாங்க, பக்கத்துலேயே எங்கேயோ. யார்ட்டையாவது கேட்போம். நாங்கள் இப்போ அக்கராயன் கரிதாஸ் குடியிருப்போம் ஒரு ஏரியாக்களை போய் கொண்டிருக்கிறோம். பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தாலன்னு சொன்னவங்க. பள்ளிக்கூடம் அங்கே இருக்கு.
பள்ளிக்கூடம் இருக்கும். இது யாருன்னா நின்றா கேட்கலாம். ஒருத்தரையும் காலம் தெரியும்.
பள்ளிக்கூடத்தையும்
ஐயாட்ட கேட்போம். அதில் ஐயா ஒரு ஆள் போய் கேட்டு போவோம். குளத்துக்கு ஐயா ஒரு ஆள் போகிறா, அவர்கிட்ட கேட்போம். குளத்துக்கு போகிற பாதை எதை குளவாண்ட கேட்போம். ஐயா, இந்த குளவாண்டுக்கு எதால போகிறது? இந்த இதை பாதையா? பார்த்தீங்களா, நாங்களும் வந்து சரியான ஸ்போர்ட்லாம் கேட்டுருக்குறோம்.
ஆ தொடக்க வருதான் கவனம்.
இதில் வந்து இதெல்லாம் போனோம் சொன்ன சரி, பள்ளிக்கூடம் இருக்குது தானே.
ஆமாம், இந்த பாதையால் வந்து அக்கறை குளத்துக்கு போகிறது பாதையை கொஞ்சம்
ஐயோ படகுடி பாதையே பிரச்சனை தான். அங்கே அக்கராயன் குள வண்டாலாம் வந்து கொண்டிருக்கிறோம். அக்கராயன் குள வண்டில் வந்து நாங்கள் இதுக்கு முதல் வந்ததில்லை. இந்த பாதையில தான் ஏதோ ஒரு இடத்துல வந்து இங்கே விளையாட்டிக்கிறாங்க மீனுக்கு. இந்த ஏதோ ஒரு இடத்துல உடைப்பு ஏற்பட்டு வண்டு அடித்தது அல்லது மண்புட அடிச்சேன்னு சொன்னவேல் அது எவ்விடத்துல எங்களுக்கும் தெரியலை. போய் பார்ப்போம் எந்த இடத்துலயாண்டு. இங்கே பாருங்க இப்படி தண்ணி போகுதுன்னு. இங்கே இல்லை உலக அங்கெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க உலக.
அங்கால இல்லை, அங்கால வந்து இல்லை.
அந்த கீழ்பக்கம் தான் எதை அடிச்சது தெரியல.
ம்.
வா சேறு தான் சேராக தான் கிடக்கு எல்லா இடமும். சரி, நாங்கள் போய் பார்ப்போம் எவ்வளோ தூரம்ன்றதை பார்ப்போம். என்ன இடத்துல தான் அக்கராயன் குளம் வந்து ஒரு ஆபத்தான நிலையில் இருக்குன்னு சொல்லி அவையில் மண் அடித்தது. இந்த மண் அடித்து மண்முடி அடித்து பாதுகாத்தன்னு சொல்லுவாங்க. இதில் நான் நினைக்கிறேன் இந்த இடத்துக்கு ஜிஏ கூட வந்திருந்தார், அரசாங்க அதிபர், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் கூட இந்த இடத்துக்கு வந்திருந்தார். உண்மையிலே பார்க்க எங்களுக்கு ஒரு ஆபத்தான இடமாய் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் அரிப்பு ஏற்பட்டிருந்தால் இதில் ஆபத்து வந்திருக்கும். ஆனால் இப்போ எதுவுமே செய்ய முடியாது இந்த இடத்துல. அப்படியே உடைச்சிருக்குது. ஆனால் இது எப்படி கண்டுபிடிச்சாங்களேன்னு தெரியலை. இந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருக்காண்டு. உண்மையிலே இந்த கிராம மக்களை ஒரு பாராட்டணும். இந்த இடத்துல இப்படி ஒரு நடவடிக்கை செய்ததுக்கு. இது யாருமே இப்படி செய்திருக்க மாட்டாங்க. பாருங்க, திடீரென்னு எடுத்த முடிவால் ஒரு நல்ல ஒரு விடயம் கன உயிர்களை வந்து பாதுகாத்திருக்கணும். இது வந்து அக்கராயன் குளத்தில் நடந்த ஒரு சம்பவம். இந்த குளம் வந்து நான் நினைக்கிறேன் பரப்பளவு கூடின ஒரு குளம், பெரிய குளம். இந்த அக்கராயன் குளம்ன்றது ஒரு சின்ன குளம் இல்லை. இதில் நின்று பார்க்க எங்களுக்கு கொக்காவில் டவர் தெரியுது. நான் ஏழு மணி சூம் பண்ணி காட்டுறேன், தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள்.
இங்கே பாருங்க, இது வந்து கொக்காவில் டவர். இதிலிருந்து எத்தனை கிலோமீட்டர் என்ன வரும்?
வெறும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்,
பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் வரும் நினைக்கிறேன்.
பத்து பதினஞ்சு ஒரு நெக்
அந்த டவர் தான் கொக்காவில் டவர். சரி, ஓகே, நாங்கள் இப்போ வெளிக்கிட போகிறோம். இனி வேறு இடங்கள் உங்களுக்கு பாதிக்கப்பட்ட தான் காட்டுறோம். ரயில்வே கடவை ஸ்டாப். எத்தனை மணி இப்போ?
அஞ்சு மணி மணி
ஐயோ, பள்ளிக்கூடத்துக்கு கிட்ட வந்துட்டாங்க. முருகண்டி பள்ளிக்கூடம். இதுலேயும் ஒரு கோயில் இருக்கு. என்ன கோயில் இது? என்ன கோயில்? ஆ, இந்தியாவில் பள்ளிக்கூடம். இதில் ஒரு விஓசி இருக்கு. எங்களுக்கு தெரியாது எவ்வளோ ஆழம் இதில் ஒரு விஓசி இருக்காண்டு. முருகண்டியில் ஒரு விஓசி இருக்குது. வவுனியா வந்து எழுபத் அறுபத்தி ஏழு கிலோமீட்டர்.
இலங்கை கிராமம்.
அது யாழ்ப்பாணம் தெரியுது, அது உரிச்சு போட்டான். இப்போ நாங்கள் முருகண்டி கோயில் அடிக்க வந்துட்டோம். ஐயோ, பாருங்க முருகண்டி கோயில்.
இதுதான் பார்த்தீங்கன்னா முருகண்டி கோவில், பிள்ளையார் கோவில்.
இதில் ஒரு கோயில் இருக்குது. இப்போ நாங்கள்
நாங்கள் இனி இதால் அப்படியே திரும்ப இங்கால இரணைமடு பக்கம் போகிறோம், கிளிநொச்சி பக்கம்.
இல்லை, இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிற கிளிநொச்சி பக்கம் தானே. திடீரெண்டாப்புல மோட்டார்கள் பாய வலிக்கிறது, மாடுகள்லாம் கொண்டு போகிறாங்க. முருகண்டி பக்கம் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
வீட்டுக்கு வீட்டுக்கு
வீட்டுக்கு அப்படின்ட்டு எடுப்ப வேண்டாம், இந்த ஆள் விடுதில்லை என்ன. அப்படியே போய் தண்ணியோட போய் எடுக்கணும் வேண்டாம். நாங்கள் தெய்வங்களே எப்படி இருக்கண்டு இந்த இடம் பார்க்கவே உங்களுக்கு தலை சுத்தும். இதெல்லாம் போப்புறோம் நாங்கள். ஆனால் ஓட ஓட வீடியோ எடுக்க இல்லாது, அதெல்லாம் நான் எடுக்கலை. நாங்கள் சாந்தபுரம் என்ற ஒரு ஏரியாக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து மழை விட்டுருக்குது. இளைஞர்கள் எல்லாம் வந்து வெளியில் நிற்கிறாங்க, கடைகளுக்கு வந்து நிற்கிறாங்கன்னா கொஞ்சம் மழை விட்டுட்டு இப்போ நாங்கள் போகிறது இரணைமடு குளத்துக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தால் இரணைமடு குளத்துக்கிட்ட போயிடுவோம் நாங்கள். கிராம சேவையாளர் அலுவலகம்.
சாந்தபுரக்காரர் யாராவது இந்த கா காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சொன்னது சரியா பிள்ளையான்றதை பாருங்க. பள்ளிக்கூடம் இஞ்சால இருக்கிறது. இதெல்லாம் அந்த பம்மிங் இருக்குது. அவர் சொன்னார் பம்மிங் இருக்குன்னு சொல்லி. அப்பாடி ஆமாம். இது வந்து சாந்தபுர பள்ளிக்கூடம், பெரிய பள்ளிக்கூடம் தான் எனக்கு. பம்மிங் அம்மாடி. இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தலை
ஹலோ,
நம்ம குளத்துக்குள்ள போயிடுவோம், பார்ப்போம்.
ஓ சொல்லுங்க.
ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக தண்ணி போகும்
ஆ தெரியல.
பாருங்க. இரணமடு குளம் வந்து வானம் பாயுது, கலிங்கியும் திறந்திருக்கிறாங்க. இஞ்சால எட்டும் அங்கால ஆறும் வந்து பதினாலு கதவுகளும் திறந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கலிங்கியும் பாஞ்சு கொண்டிருக்கு. அவ்வளவு தண்ணி வந்து வருது நம்ம குளத்துக்கு.
வந்து
இரணமடு குளத்தின் கீழ்ப்பகுதியில் நிற்கிறேன் நான். பாருங்க, முழு கதவும் திறந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வான் பாஞ்சு கொண்டு இருக்குது. நாங்கள் இப்போ கீழ்ப்பகுதியில் நிற்கிறோம். இந்த காணொலியை பார்க்குறீங்க இப்படியே விடாங்க, சேவ் பண்ணி விடுங்க. என்னென்னா சில கிராமங்களுக்கு தண்ணி போக போக வேண்டி வந்தால் இந்த காணொலியை பார்த்து சேவ் பண்ணுறதுனூடாக அவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பாங்க. நிச்சயமாக நீங்கள் சேவ் பண்ணுவீங்கன்னு தான் நினைக்கிறேன் நான். பார்ப்போம் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொல்லி. இல்லாட்டி லைக் பண்ணுங்கள் அல்லது கமெண்ட் பண்ணுங்கள். இனி நாங்கள் வேறு ஏதும் இடம் இருந்தால் நாங்கள் போகிற பாதையில் உங்களுக்கு சொல்கிறோம். நாங்கள் இப்போ கரடி போகிறோம், மழை வர போகிறோம். நாங்கள் போன இடங்கள் ஓரளவு உங்களுக்கு சொல்லிட்டோம் நினைக்கிறேன். போயினோம்னு சொல்லி நாங்கள் போன இடம் வந்து இப்போ கரடி தோப்பு சந்தை. அடுத்த பரந்தன் தான். நாங்கள் கொஞ்சத்துக்கு பரந்தனுக்கு போயிடுவோம். மழை எந்த கிட்ட நெருங்குது மழை.
காணுமா?
நாங்கள் அதுக்காக தான் வேகமாக போகிற வேணும்டா, மழை வர போகுது.